அனைவருக்கும் அன்பு வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் செட்டியூரில் கோயில் கொண்டு தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கெல்லாம் அருளாட்சி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணகி தாயினுடைய திருச்சடங்கு நிகழ்வானது கடந்த ஆறாம் திகதி சிறப்பான முறையிலே ஆரம்பமாகி மூன்று நாட்கள் திருவிழாக்கள் சடங்கு நிகழ்வுகள் நடைபெற்றது. அந்த சடங்கு நிகழ்வுகளில் ஒவ்வொரு வருடமும் நேர்த்தி வைத்து அந்த நேர்த்திகை தாயார் நிறைவேற்றி கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் பறவை காவடிகள் ஆடி வருகின்ற அந்த நல்ல நிகழ்வு கண்ணகி அம்மன் ஆலயத்தின் நேர்த்தியை நிறைவேற்றுகின்ற நிகழ்வாக அமைந்திருந்தது. அதுபோன்று நேர்த்திக் கடன்களை இந்த வருடத்தில் தாயே உனக்காக நான் வைத்திருந்த அந்த நேர்த்திக் கடன்களை நான் நிறைவேற்றுவேன் தாயே, என்னுடைய நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து வைத்து விடு என்று கண்ணகியை வேண்டி அந்த நேர்த்தியை நிறைவேற்றுகின்ற பக்தர்கள் ஒரு புறம். இந்த செட்டியூர் கண்ணகி தாய்க்கு கிராங்குளம் தொடக்கம் களுதாவளை வரையும் கிராங்குளம், குருக்கள் மடம், செட்டிபாளையம், மாங்காடு, தேற்றாத்தீவு, களுதாவளை போன்ற கிராமங்களை சேர்ந்த அடியவர்கள் நேர்த்தி வைத்து அந்த நேர்த்தி கடன்களாக இவ்வாறான இந்த பறவை காவடிகளை செய்து வருகின்றார்கள். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய பறவை காவடிகளாக என்னால் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. தாயாரிடம் நாம் விடுக்கின்ற வேண்டுகோளை எல்லாம் கண்ணகித்தாய் பாரம் எடுத்து அடியவர்களுக்கு அருள் வா பாலித்து கொண்டிருக்கின்ற அந்த நல்ல கைங்கரியம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல அன்னை கண்ணகி தாயே, எங்களது துயர்தனை தீர்த்து அருள்வாய் என்று பக்தர்கள் அலைமோதுகின்ற கண்கொள்ளா காட்சி கூட இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எங்க போய் பாட்டு?
Only speaker.
ரெண்டா.
காவடிகள் பின்னால் பக்தி பரவசத்தோடு அரோகரா அரோகரா என்று அந்த மக்கள் அடியவர்கள் கூட்டம் அலைமோதி பின்னால் செல்லுகின்ற காட்சிகளெல்லாம் என் மனக்கண்ணே வந்து போகின்றது. அவ்வாறான நேரடி காட்சிகளை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன் உங்களது பார்வைக்காக. அன்னையினுடைய அடியார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செட்டியூரில் அமர்ந்து அருளாட்சி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணகி தாய், சிலம்பின் செல்வி நாயகி, கற்புக்கு அரசி என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த கண்ணகி தாயினுடைய எழுச்சிபூர்வமான திருச்சடங்கு நிகழ்வு சிறப்பான முறையில் நடந்தேறி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் குளிர்த்தி பாடுதலோடு சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. நான் குறிப்பிட்ட இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த சடங்கு நிகழ்வை சிறப்பான முறையிலே தாயாருக்காக செய்திருந்தார்கள். அடியவர்கள் கூட்டமெல்லாம் அலைமோதி அந்த திருச்சடங்கினுடைய அந்த தாயாரினுடைய அற்புத காட்சியை காண வேண்டும் என்று ஆலயம் நோக்கி வருகை தந்ததை காணக்கூடியதாக இருந்தது என்று குறிப்பிடலாம். எத்தனையோ பறவை காவடிகள் தனது உடம்பிலே முள்ளை பாய்ச்சி அந்த காவடியிலே தூங்கி வருகின்ற, அந்த வாகனத்திலே பவனி வருகின்ற அற்புதமான கண்கொள்ளா காட்சி நாங்கள் நேரில் கண்டு தரிசித்தோம். இந்த காவடிகள் அனைத்தும் தேற்றாத்தீவின் மத்தியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் கொம்புச்சந்தி பிள்ளையாருடைய வாசலுக்கு வந்து சென்ற அந்த அற்புதமான காட்சிகளை உங்களுக்கு தந்திருந்தோம். கற்பின் நாயகி சிலம்பின் செல்வி கண்ணகி தாயினுடைய திருச்சடங்கு நிகழ்வில் நேர்த்தி வைத்து தங்களுடைய நேர்த்திகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற அடியவர்கள் கூட்டம் சகிதமாக வருகை தந்திருந்த அந்த கண்கொள்ளா காட்சியினை நாங்கள் உங்களுக்காக தந்திருக்கின்றோம், உங்களின் பார்வைக்காக.
வைகாசி திங்களில் விழா காண அவள் ஆலயம் நாடி வருவோம். தாயே உன் திருச்சடங்கில் உன்னழகை காணவே ஓடோடி நாங்கள் வந்தோம். உன் விழா காணும் காலங்களில் உன் வாசல் நாடி விரதமாய் நாம் இருந்தோம். கண்ணகையே உன் பாதம் போற்றி உன் பதியில் காணுகிறோம் காட்சி. கண்ணகையே உன் பாதம் போற்றி உன் பதியில் காணுகிறோம் காட்சி. துன்பங்கள் நீக்கிடும் துன்பங்கள் நீ உரை கண்ணகை கவி பாடுவோம். வைகாசி திங்களில் விழா காண அவள் ஆலயம் நாடி வருவோம்.